இன்று மகாகவி பாரதியாரின் நூற்றி நான்காவது நினைவு நாள். இதோ அந்த நாளை முன்னிட்டு இன்று பாரதியாரின் வீட்டை நாம் காண்போமா? தற்பொழுது நீங்கள் பார்ப்பது ஒரு வருடத்திற்கு முன்பாக எடுக்கப்பட்ட பாரதியாரினுடைய இல்லம். இதோ தற்பொழுது பாரதியார் வீடு என்ற எழுத்து கூட எந்த அளவிற்கு அழிந்து கிடக்கிறது என்பதனை பார்க்க முடிகின்றது. இதோ பாரதியார் வீட்டிற்கு செல்லக்கூடிய வழி. இதோ பாரதியார் வீட்டிற்கு செல்கின்றோம். தற்பொழுது இதுதான் பாரதியாரின் வீடு. மகாகவி பாரதியாரின் நூறாவது நினைவு நாளை மகாகவி நாளாக அறிவித்த தமிழக அரசு இதோ மகாகவி பாரதியாரினுடைய வீட்டை பராமரித்திருக்கக்கூடிய நிலையை பாருங்கள். எதெதற்கோ இந்த அரசு எத்தனையோ செலவுகளை செய்கிறது. அதற்கு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்று திட்டங்கள் எல்லாம் நாம் இங்கே காண முடியும். ஆனால் இதோ ஒரு மகா கவியனுடைய வீடு, சுதந்திரத்திற்காக போராடிய மகா கவியனுடைய வீடு. அவருடைய நினைவு நாளிலே மகாகவி பாரதியாரின் வீட்டினை காண்பதற்காக சென்றால் இதோ இங்கே நம் நினைவில் நீங்காத அளவில் பாரதியாரின் வீடு இடிந்து கிடப்பதை நாம் கண்டு, பாரதியார் வாழ்ந்த பொழுது எவ்வாறு இன்னல்களை அனுபவித்தாரோ அதே போல இதோ இங்கே தற்பொழுது சுதந்திரம் அடைந்த இந்தியாவிலும் கூட பாரதியாரினுடைய வீட்டின் நிலையை பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு சுதந்திரத்திற்காக போராடியவர்களுக்காக நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அவர்களுடைய நினைவுகளை போற்றக்கூடிய வகையிலே அவர்களுடைய நினைவிடங்களை எல்லாம் மற்றும் அவர்கள் வாழ்ந்த இல்லங்கள் போன்றவைகளை எல்லாம் எந்த அளவிற்கு பராமரிக்கின்றோம் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம்தான் இதோ இங்கே மகாகவி பாரதியாரினுடைய இந்த வீட்டின் அவல நிலை. நூறாவது நினைவு நாள் மகாகவி நாளாக அறிவித்த தமிழக அரசிற்கு அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள்ளாகவே மகாகவி பாரதியாரினுடைய வீட்டினுடைய இந்த அவல நிலையை மக்கள் காணக்கூடிய வகையிலே வைத்திருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு தமிழக அரசு நாம் சுதந்திரத்திற்காக போராடியவர்களுக்காக நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதனை புரிந்து கொள்ள முடியும். சுதந்திரத்திற்காக போராடியவர்களுக்காக நாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை இதோ இங்கே இடிந்து கிடக்கக்கூடிய மகா கவியினுடைய வீடு நமக்கு பறைசாட்டக்கூடியதாக இருக்கிறது. எப்பொழுது மக்களுக்கு உணர்வுகள் மேலோங்கப் போகிறது என்பது தெரியவில்லை. மகாகவியினுடைய இந்த வீட்டை பார்த்து அவருடைய நினைவு நாளில் கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் ஆளாக வேண்டிய நிலைதான் சுதந்திரத்திற்காக போராடியவர்களுக்காக நாம் செய்யும் நிலை.